நம்மிலே பல நபர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நம்பிக்கையை நாம் குறை சொல்லவில்லை. மறுமை என்ற ஒரு வாழ்க்கை உண்டு என்று யதார்த்தத்திலே நம்மிலே பல நபர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதோடி அந்த மறுமையை பற்றி உண்டான அறிவை நாம் முடித்துக் கொள்கிறோம். மறுமை என்றால் என்ன? மஹ்ஷர் என்றால் என்ன? அந்த மஹ்ஷரிலே மனிதனுடைய நிலைமை எப்படியெல்லாம் மாற்றப்படும்? அந்த மஹ்ஷரிலே மனிதனுடைய நிலைமை எப்படியெல்லாம் மாறும்? அந்த மஹ்ஷர், நாம் பார்க்கக்கூடிய இந்த வானம் எப்படி அந்த மஹ்ஷரிலே மாற்றப்படும்? நாம் பார்க்கக்கூடிய இந்த பூமி, நாம் பார்க்கக்கூடிய சூரியன், நாம் பார்க்கக்கூடிய சந்திரனங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் அந்த நாளிலே மாற்றப்படும்? அந்த மஹ்ஷரை பற்றி அல்லாஹ் தன்னுடைய வேத புத்தகத்திலே எப்படியெல்லாம் வர்ணிக்கிறான்? அந்த மஹ்ஷரை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஹ்ஷரினுடைய நாளை பற்றி எப்படியெல்லாம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்று நம்மிலே பெரும்பான்மையான நபர்கள் அறியாதவர்களாகவே இருக்கிறோம். ஆதலால் தான் அந்த மறுமையை பற்றி உண்டான உண்மையான ஒரு பயம், மறுமையை பற்றி உண்டான உண்மையான ஒரு அச்சம் நம்மிலே பல நபர்களுக்கு அதிகமாக இல்லை. நபிமார்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்ப இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பயான் மாதிரி கூட இல்லாம ஒரு பாடம் மாதிரி நீங்க பாருங்க. அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இன்றைக்கு இந்த மறுமையை பற்றி உண்டான ஒரு பயம் இன்றைக்கு நம்மிலே பெரும்பான்மையான நபர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. காரணம் என்ன? இந்த மறுமையை பற்றி உண்டான முழு அறிவு, இந்த மஹ்ஷரை பற்றி உண்டான முழு தெளிவு நம்மிடத்திலே இல்லை. நபிமார்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த நபிமார்களை பின்பற்றியவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், சதா அந்த காலத்தை நினைத்து பயந்தவர்களாக இருந்தார்கள். அந்த நாளிலே நம்முடைய நிலைமை என்னவாகும், அந்த நாளிலே என்னுடைய நிலைமை என்னவாகும் என்று நபிமார்கள் பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், காரணம் அந்த நாளினுடைய விபரீதம், அந்த நாளிலே நடைபெறக்கூடிய அந்த தர்ம சங்கடமான நிலைமைகளை எல்லாம் அவர்கள் அறிந்திருந்தார்கள். அந்த அறிந்ததனுடைய விளைவுதான் அவர்களிடத்திலே இந்த மறுமையின் மீது உள்ள முழு பயம். ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து அழுபவர்களாக ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்கிறான், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன். இப்ராஹிம் பிரார்த்தித்தார், அழுதவராக பிரார்த்தித்தார், யா அல்லாஹ், எந்த மஹ்ஷரிலே நீ உன்னுடைய அடியார்களை எல்லாம் ஒன்று சேர்ப்பாயோ அன்றைய தினத்திலே நீ என்னை கேவலப்படுத்தி விடாதே. காரணம், ஒரு மனிதன், நான் பல தடவை சொல்வது உண்டு, எது இல்லை என்று சொன்னாலும் வாழலாம் இந்த உலகத்திலே. சொத்து இல்லை, சுகம் இல்லை, எது இல்லை என்றாலும் வாழலாம். அதனால் இந்த உலகத்திலே வரக்கூடிய எந்த கஷ்டத்தையும் எதிர்நீச்சல் போட்டு தப்பித்துக் கொள்ளலாம்.
ஒரு தினத்திலே சொத்து இல்லை, எதிர்நீச்சல் போட்டு தப்பிக்கலாம். ஒருவனுக்கு நோய், எதிர்நீச்சல் போடலாம். ஒருவனுக்கு கல்வி இல்லை, ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, செல்வம் இல்லை, குழந்தை இல்லை. ஆனால் நாளைக்கு மறுமையிலே ஒரு மனிதன் அந்த மஹ்ஷரிலே, அந்த ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளிலே ஒரு மனிதன் தோல்வி அடைந்து விட்டால், அந்த நாளிலே ஒரு அடியான் நஷ்டவாளியாக ஆகிவிட்டால், அதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை அவனுக்கு கிடையாது. அப்ப அதனால அந்த மஹ்ஷர்னா என்ன, அந்த மஹ்ஷர் எப்படி நிகழும், அந்த மஹ்ஷரினுடைய நிலைமைகளை பத்தி அல்லாஹ் என்ன சொல்கிறான், இன்ஷா அல்லாஹ் இப்ப நம்ம உள்ளே வருவோம்.